வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி பேல் பூரி சாட் எப்படி செய்கிறதுன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன வயசுல எல்லாம் கூட்டாஞ்சோறு செஞ்சு பார்த்துருப்போம். அது மாதிரி இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து கூட்டாஞ்சோறு போல் பேல்பூரி சாட் செய்கிறதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பொருள் எடுத்து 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 வந்திருந்தோம். இப்போது ஒரு பெரிய டப்பாவில் பொரி கொட்டிட்டு ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஈவினிங் டைமில் இது போல் பேல்பூரி சாட் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒருத்தவங்க ஆனியன் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். அப்புறம் வேக வச்ச கடலை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச கடலையும் ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு கட் பண்ணினா வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். ஆனியன் எல்லாமே இதில் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் ஆனியன் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ மிக்சர் இதில் சேர்த்துடலாம். ஓமப்பொடி வந்து இதில் சேர்த்தோம்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் ஓமப்பொடி இதில் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெள்ளரிக்காயில் தோல் சீவிட்டு துண்டு துண்டாக இதை கட் பண்ணி அப்புறம் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். வெள்ளரிக்காய் எல்லாமே இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம். இது போல் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து செய்யும்போது அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேரும்போது இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிடணும், நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இது நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு.
இப்போ தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச வெள்ளரிக்காய், தக்காளி எல்லாமே இதில் சேர்த்தாச்சு.
वो तो इसके लिए, गार्लिक ब्रेड के लिए।
இப்போது சால்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, அப்புறம் சாட் மசாலா இருந்தால் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
गला दर्द हो रहा है मेरा, मैं कैसे खाऊंगी ये सब? तू ही तो सकती है बाहुबली। बिना चटनी के तो।
எங்ககிட்ட இமிலி சாஸ் இருந்தது, அதாவது புளி சாஸ், அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் பச்சை மிளகாய் சாஸையும் இதில் சேர்த்துக்கிறோம், சில்லி சாஸ் அதையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மசாலா இல்லை, அதனால் இந்த இமிலி சாஸும் சில்லி சாஸும் இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் சாட் மசாலா இருந்தால் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கரம் மசாலா இருந்தால் கூட கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பேல் பூரி சாட் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட உருளைக்கிழங்கு சிப்ஸும் இதை ஆட் பண்ணிக்கிறோம். அது போல் க்ரன்ச்சியாக இருக்க உருளைக்கிழங்கு சிப்ஸையும் இது மாதிரி நுணுக்கி பொடியாக நுணுக்கி சேர்த்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
खुशबू हमारे वहाँ तक आ रही है।
अच्छा।
रूम पे आते ही।
ये ना डाली
खुशबू आ रही है।
அவ்வளோதாங்க, இப்போ பேல்பூரி சாட்டை சர்வ் பண்ணி கொடுத்துடலாம். சுவையான பேல்பூரி சாட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சன்னாலாம் சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்ப ஈவினிங் டைமுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதில் குக்கும்பர், ஆனியன், டொமேட்டோ, அப்புறம் புட்டு சன்னா தால் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம்.
बड़ी कटोरी दे दो शिवा के लिए भी दे दो।
இதனோட டேஸ்ட்டும் அருமையாக இருந்தது பாருங்கள்.
You also eat ना?
எல்லோரும் சாப்பிட்டுட்டு இது ரொம்ப நல்லா இருந்துச்சு சொன்னாங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends.
ma'am दोनों दोनों चटनियाँ डाली इसमें।